வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து உங்களுக்கு ஒன்று புதுசாக ஒன்று காட்டப்படும், வாங்க பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து இந்த வருஷம்தான் நம்ம செம்பகப்பூ வந்து வச்சோம். நம்ம இது வரைக்கும் வைக்கவே இல்லை. ஆனால் சூப்பராக வந்து ஹைட்டாக வந்து நமக்கு இங்கே பாருங்க நிறைய மொட்டு. அன்றைக்கி உங்க நான் வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன், அஞ்சு மொட்டு இருந்தது. இப்போ இப்போ மறுபடியும் அஞ்சு மொட்டு இருக்குது. மொத்தம் ஆறு வந்துருக்குது. ஆறில் வந்து ஒன்று வந்து விரிஞ்சிருச்சு. அதை வந்து எங்கள் வீட்டுக்காரர் காலையில் எப்போதுமே வழக்கம் போல் வந்து பூ பறிக்க வருவாங்க. அப்போ இந்த பூ வந்து பறிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து மறுபடியும் இப்போ ஒரு பூ பூத்துருக்கு. சரி, இதையும் பறிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து இதை நம்ம வந்து வீடியோ வந்து எடுக்கலான்ட்டு இப்போ வந்து எடுத்துக்கிறோம். சூப்பராக. ஆனால் ஒன்று வந்து எங்கள் வீட்டுக்காரர் பிடிங்கிட்டு வந்த வந்தாங்க. அதை வந்து நம்ம சாமிக்கு வச்சோம். சாமி ரூம்பே வந்து சூப்பராக மணம் இருந்துச்சு, நல்லா மணமாக இருந்தது. இப்போ வந்து நம்ம பறிச்சுக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா ஸ்மெல்.